बव ओसारवन बव ओसरवण சுடரொளி கதிரவன் பொது திருப்புகள் வெற்றி வேல்முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அருகரா வேல் வேல் முருகா வேல் முருகா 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 சூடருளி கதிரவன் உற்று பற்றி சூழ்ந்தோங்கிடுபாரில் துயர் இருவினை பல சுற்றப்பட்டு சோர்ந்தோய் திடனாரும் கடுகென எடும் எனும் உடல் பற்றற்று கான் போந்துறவோரும் கணலிடை விதியிடுதத்து கத்தை காய்ந்தாண்டருளாயோ தடமுடை வயிறவர் தற்கே தொக்க தாம் தோய்ந்திருப்பாலும் தமருக ஒலி சவுதத்தில் தத்த தாழ்ந்தூர் நாகம் படிநெடி எவர் கரம் ஒத்த கெத்து பாய்ந்தாய்ந்துயர்கானம் பயில்பவர் புதல்வ குரத்தத்தைக்கு பாங்காம் பெருமாளே வேல்வேல் முருகா வேல்முருகா வேல்வேல் முருகாவேல் முருகா வேல்வேல் முருகாவேல் முருகா வேல் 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 முருகா கடுகென எடும் எனும் உடல் பற்றற்று கான் போந்துறவோரும் கனல் இடை விதியக்கத்தை காய்ந்தாண்டருளாயோ பாங்காம் பெருமாளே வேள்வேல் வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா வேல்வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வடிவேல் வேல் முருகா வடிவேல் முருகனுக்கு அருகிறார் பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து சுடருளி கதிரவன் பொது திருப்புகள் சுடருளி கதைரவன் உற்று பற்றி சூழ்ந்தோங்கிடு பாரில் ஜோதி ஒளி வீசும் சூரியன் உதித்து புறப்பட்டு வலம் வந்து விளங்குகின்ற இந்த பூமியிலே துயர் இருவினை பல சுற்றப்பட்டு சோர்ந்து ஓய்ந்திட நாரும் துயர் துன்பம் இருவினை நல்வினை தீவினை என்னும் இருவினைகள் இவை பலவற்றாலும் சூழப்பட்டு அதனால் சோர்வடைந்து அழுத்து மாய்ந்திட பிணம் நாற்றம் எடுக்கும் கடுகென எடும் என் உடல் பற்றற்று கான் போந்து உறவோரும் கடுகென விரைவிறை எடுங்கோள் எண்ணப்படுகின்ற உடல் மீதுள்ள பற்று ஒழிந்து சுடுகாட்டுக்கு போய் உறவோரும் உறவினரும் கனலிடை விதியிடு தத் துக்கத்தை காய்ந்து ஆண்டருளாயோ நெருப்பிடையே விதிப்பிரகாரம் எடுகின்ற தத்து அந்த துக்கத்தை துக்க நிகழ்ச்சிக்கு இடம் தருகின்ற பிறப்பை காய்ந்து கோபித்து ஒழித்து என்னை ஆண்டருளமாட்டாயோ தடமுடை வைரவர் தர்க்கித் தொக்க தாந்தோய் தடம் பெருமை உடைய வயிறவர் துர்கையின் படையினராகிய கணங்கள் தர்க்கித்து செருக்குற்று ஒக்க ஒன்று சேர்ந்து தாம் தோய்ந்து தாங்கள் கூடி பொருந்தி இரண்டு பக்கங்களிலும் தமருக ஒலி சௌதத்தில் தத்த தாழ்ந்தூர்ந்திட நாகம் தமருக ஒலி உடுக்கையின் ஒலியை சௌதத்தில் நடன கதிவகைக்கு ஏற்றப்படி தத்த அளவுடன் ஒலிக்க தாழ்ந்து ஊர்ந்திட நாகம் நாகம் தாழ்ந்து ஊர்ந்திட அணிந்துள்ள பாம்பு தொங்கி நகர்ந்து செல்ல படி நெடியவர் கரம் ஒத்த கெத்து பாய்ந்தாய்ந்து உயர் காணும் படி அந்த கூத்தின் போக்கை கவனித்து படிக்கும் நெடியவர் திருமால் கரம் ஒத்த கரத்தால் மத்தளம் அடிக்க கெத்து பாய்ந்து கிட்டிப்புள் பாய்வது போல பாய்ந்து ஆய்ந்து கூத்தின் இலக்கணத்தை ஆய்ந்து பெரிய காற்றிடையே பயில்பவர் புதல்வ குரத்தத்தைக்கு பாங்காம் பெருமாளே நடனம் பயில்பவரின் புதல்வனே குரக்கிளியாம் மள்ளிக்கு பாங்கன் தோழனாம் பெருமாளே நெருப்பிடையே விடுகின்ற அந்த துக்கத்தை துக்க நிகழ்ச்சி இடம் தருகின்ற பிறப்பை காய்ந்து ஆண்டருள மாட்டாயோ सरबणा ओषराव